பகுஜன் அப்படிங்கிறது என்ன? இப்போ இதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தலித்துகள் வந்து பகுஜனையும் தலித்துகளாக கருதக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. பகு பகுஜன் அரசியலையும் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களும் அந்த மாதிரியான பார்வையில தான் ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு, பெரும்பான்மையானவருக்கு த பகுஜன்னா என்னன்னே தெரியாது. இப்போ பகுஜன் அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு பருந்து பார்வை. பருந்து எப்படி மேலே இருந்து இந்த உலகத்தையே அந்த பறந்து பார்க்குதோ, ஒரு விலாசமான பார்வை. இது வந்து ஒரு ஒரு உலகளாவிய பார்வைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இது இந்த பார்வையை கொண்டவர்கள் தான் பகுஜன். இங்கே பகுஜன் அப்படின்னா இங்கே வந்து சாதியால் வஞ்சிக்கப்பட்ட மக்கள். இப்போ சாதியால் யார் வஞ்சிக்கப்பட்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பெரியார் பார்வையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இங்கே பார்ப்பனர் அல்லாதவங்க எல்லாருமே வந்து சாதியால் வஞ்சிக்கப்பட்டவங்க தான். அப்போ பெரியார் எடுக்கக்கூடிய அரசியலுங்கிறது வந்து தொண்ணூற்றேழு சதவீதம் வெர்சஸ் மூணு சதவீதம் இந்த அரசியலாக இருந்தது. தந்தை கன்சிராமோட பார்வையில் அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் அதிகாரமற்ற மக்கள், பதினஞ்சு சதவீதம் மக்கள் வந்து அதிகாரத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் இந்த பகுஜன் அரசியலை முன் இன்னைக்கு இந்த நிகழ்காலத்தில் எத்தனை சதவீதம் மக்கள் அதிகாரமற்று இருக்காங்க, வஞ்சிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தன்னுடைய அனுபவத்தின் மூலம் எங்களுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் அப்படின்னு பகுஜன் திராவிடம் அப்படிங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார். ஏன்னா இங்கே வந்து பகுஜன் அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் இருக்க பெரும்பான்மையான மக்கள். ஏன்னா அந்த கூட்டத்தில் திருடன், பொறுக்கி, பித்தலாட்டம் செய்கிறவன், தீயவன்லாம் இருப்பான். அவனை தவிர்த்து விட்டு அவன் அல்லாத மக்கள், அவங்க நலன், அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதான் பெருமக்களின் நன்மை பெருமக்கள் மகிழ்ச்சி அப்படிங்கிற தத்துவத்தை புத்தர் சொல்கிறாரு. அதை தந்தை கன்சிராம் வந்து முன்னெடுக்கிறார். இப்போ திராவிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வரையறை, ஒரு இனத்துக்கான வரையறை. எப்படி அவங்க வந்து ஆரியர்கள் அப்படிங்காங்களோ நம்ம திராவிடர்கள் அப்படிங்கிறோம். இங்கே திராவிடர்னா வெறும் வெறுமனே தமிழர்கள் மட்டும் கிடையாது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வர, நாகாலாந்துலேருந்து குஜராத் வர இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட இந்த மண்ணின் மைந்தர்கள் இவங்க தான் வந்து திராவிடர்கள். இது ஒரு கூட்டமைப்பு. அப்போ இந்த திராவிடர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்களிலும் கைக்கூலிகள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ரெண்டு சதவீதம் இருக்காங்க. அப்போ இந்த கைக்கூலிகளையும் நம்ம நீக்கிடணும். அப்போ இந்த திராவிடத்தில் பெரும்பான்மையான மக்கள், அப்போ அதுதான் பகுஜன் திராவிடம். இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களுக்கான அரசியல். இது ஒரு பரந்து பார்வை. இங்கே சாதியால் வஞ்சிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஏழாயிரம் சாதிகளாக இருக்கக்கூடிய இந்த மக்களை உள்ளடக்கிய ஒரு அரசியல் பகுஜன் அரசியல். இது பிறப்பின் அடிப்படையில் வந்து கிடையவே கிடையாது.